ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குவதையொட்டி இந்தியாவின் ஒரே யூசிஐ வகுப்பு ஒன்று டிராக் சைக்கிள் ஓட்டப் போட்டிக்கு சென்னை விமான நிலையம் வருகை தந்த இந்திய சைக்கிள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மணிந்தர்பால்சிங் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த ஆண்டின் இந்தியாவின் ஒரே யூசிஐ வகுப்பு ஒன்று சர்வதேச டிராக் சைக்கிள் ஓட்டப் போட்டியான டிராக் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை இந்தியாவின் முதல் வெள்ளொளி விளக்கு வசதி கொண்ட திறந்தொளி வெலோட்ரோமான மேலக்கோட்டையூரில் உள்ள எஸ்டிஏடி சைக்கிள் ஓட்ட வெலோட்ரோமாவில் நடைபெறுகிறது. இதில் பதினோரு நாடுகளைச் சேர்ந்த தலைசிறந்த சைக்கிள் ஓட்ட வீரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அமெரிக்க ஒலிம்பிக் போட்டிகளுக்கான முக்கியமான ஒலிம்பிக் தகுதி புள்ளிகளுக்காக போட்டியிடுகின்றன. கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் அதிகாரப்பூர்வ தொடக்க விழா ஓஎம்ஆரில் உள்ள நோவாட்டல் சென்னையில் நடைபெற இருக்கிறது. இதில் முக்கிய பிரமுகர்கள், அதிகாரிகள் மற்றும் சர்வதேச அணிகள் முன்னிலையில் இந்த சாம்பியன்ஷிப் போட்டி சடங்குபூர்வமாக தொடங்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சென்னையை இந்தியாவின் சைக்கிள் ஓட்ட தலைநகராக நிலைநிறுத்துவதையும், இந்தியாவின் உலகளாவிய சைக்கிள் ஓட்ட தகுதியை வலுப்படுத்துவதையும், நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட சர்வதேச மற்றும் தேசிய விளையாட்டு வீரர்களை ஈர்ப்பதன் மூலம் விளையாட்டு சுற்றுலாவை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பங்கேற்கும் நாடுகளில் இந்தியா, நேபாளம், சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, மாலத்தீவுகள், பிலிப்பைன்ஸ், மியான்மர், கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் மற்றும் லிதுவேனியா ஆகியவை அடங்கும். சொந்த மண்ணில் விளையாடும் சாதகத்துடன் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வலுவான எஸ்டிஏடி சைக்கிள் ஓட்ட அணியும் சர்வதேச அரங்கில் மாநிலத்தின் திறமையை வெளிப்படுத்த உள்ளது. இந்திய சைக்கிள் ஓட்டுதல் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மணிந்தர்பால்சிங் சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்புக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிராக் ஆசிய கோப்பை சென்னை நிகழ்விற்காக இங்கு இருப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சைக்கிள் ஓட்டுதல் கூட்டமைப்பிற்கு ஒரு கட்டாய நிகழ்வாகவும் இந்தியாவின் முதன்மையான யூசிஐ வகுப்பு நிகழ்வாகவும் உள்ள இந்த டிராக் ஆசிய கோப்பை டெல்லிக்கு வெளியே நடத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். இந்நிகழ்வில் பதினோரு நாடுகள் பங்கேற்கின்றன. மேலும் ஒரு அற்புதமான நிகழ்வை நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்தார்.